நம்மள மொழியிலிருந்து வெளியேற்றினான், அப்புறம் வழிபாட்டிலிருந்து வெளியேற்றினான். மொழியிலிருந்து எப்படி வெளியேற்றினான்னா, இங்க பாரு, நான் சொல்றேன் பாரு. இப்போ எல்லாரும் பெரியார் என்று சொல்லுகிற ஐயா ஈவேரா இருக்கார் பத்திலா, அவர் வர்றாப்ல வர்றாப்ல. இப்போ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல் இயல்பு இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும். இது உலகத்திலே ஆக சிறந்த அறிவியல். டேய், இந்த மாதிரி எந்த அறிவியல் அறிஞரும் சொல்லடா. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று, அதாவது பூகம்பம்டா எர்த்துக்குவாக்கு, நிலம் நடுக்குற்று நல் இயல்பை இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும். எப்படி எப்ப பாடிருக்கான் பாரு நம்ம பாட்டை இளங்கோவடிகள். இது ஐயா ராமசாமி சொல்றாரு விபச்சாரி கதை. ஏ சிரிக்காதடா. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாலி. இது தேவடியா கதை. ஏய் என்னை பார்க்காதடா, அவரை பாருடா. மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது ஓர்த்து கருங்கயல் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாலி காவேரி. இது யாருது? விலைமாது கதை, வேசி கதை. எப்படி? டேய், உன் தாய விபச்சாரின்னு சொன்னவரை நீ தந்தைன்னு போட்டுக்கிட்டு இருக்கேடா. உன்னை எங்கடா வச்சு தீ வச்சு கொளுத்துறது? டேய் பைத்தியக்கார பயல, பைத்தியக்கார பயல. திருக்குறள் வள்ளுவன் அவன் ஆரிய அடிமை. 5000 ஆண்டுக்கு முன்னாடி தமிழனுடைய தொன்மை இலக்கணம் தந்த, தமிழனுடைய தொன்மை இலக்கணம் தந்த தொல்காப்பியன் ஆரிய கைக்கூலி. எல்லாவற்றையும் பழித்து இழித்து தூக்கி துப்பையை போட்டு எதை சொன்னாலும் எதை சொன்னாலும் இளங்கோவடிகள் அவன் முட்டா பைய, கம்ப அவன் ஒரு முட்டா பைய.